கண்ணீர் திருவிழாவின் ரகசியம். அடர்த்தியான கரும்பு தோட்டங்களும் பச்சை பசேலென்ற நெல் வயல்களும் சூழ்ந்திருந்தது நீலமேடு கிராமம். அந்த கிராமத்தின் உயிர் நாடி ஊர் நடுவே கம்பீரமாய் நின்ற மாரியம்மன் கோவில்தான். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் வரும் திருவிழா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். குறிப்பாக கனல் ஆட்டம், தீ மிதித்தல் மிகவும் பிரபலம். கிராமமே ஒரு குடும்பமாக ஒன்று கூடி அம்மனை போற்றி பொங்கல் வைத்து இரவு முழுவதும் ஆடல் பாடல்களுடன் விழா களை கட்டும். ஆனால் ஒருமுறை பல தலைமுறைகளுக்கு முன் நீலமேடு ஒரு பெரும் வறட்சிக்கு ஆளானது. வானம் வெறித்தது, நிலம் பிளந்தது, ஆறுகள் வறண்டன. எவ்வளவுதான் மாரியம்மனே வேண்டி கண்ணீரோடு பூஜை செய்தாலும் ஒரு துளி கூட மழை பெய்யவில்லை. குழந்தைகள் பசியால் வாடின, கால்நடைகள் சாய்ந்தன. கிராம மக்கள் தவித்துப் போனார்கள். அப்படி ஒரு இரவு கிராமமே சோகத்தில் மூழ்கி அம்மனை வேண்டி உறங்கிக் கொண்டிருந்த போது ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. விடியற்காலையில் கோவிலுக்கு சென்ற பூசாரி கருவறையில் உள்ள மாரியம்மன் சிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். அம்மனின் பளிங்கு போன்ற கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டிருந்தது. மக்கள் ஓடி வந்து பார்த்தனர். அம்மன் அழுதாள். தம் மக்களின் துயரம் பொறுக்காமல் அன்னை மாரியம்மனே கண்ணீர் சிந்தினாள். அந்த துயரமான அதிசயம் கிராம மக்கள் நெஞ்சில் ஒரு பெரும் பாரமாக படிந்தது. சில நாட்களிலேயே அதிசயம் நடந்தது. அம்மனின் கண்ணீர் கண்ட மறுநாளே வானம் கருத்தது, இடி இடித்தது, மழை கொட்டியது. நீலமேடு மீண்டும் உயிர் பெற்றது. ஆனால் ஒரு ரகசியம் மட்டும் அப்படியே நீடித்தது. அம்மன் சிலையின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் மழை வந்த பிறகும் வறட்சி நீங்கிய பிறகும் முற்றிலுமாக நிற்கவே இல்லை. ஆம், அந்த அம்மனின் கண்கள் அன்று முதல் இன்று வரை ஒரு சிறிய ஈரம், ஒரு மறைமுகமான துளி என எப்போதுமே கண்ணீருடன் இருப்பதைப் போலத்தான் காட்சியளிக்கும். அன்று முதல் நீலமேடு கிராமத்து மாரியம்மன் திருவிழா அதே உற்சாகத்துடன் நடந்தாலும் கனல் ஆட்டத்தில் தீ மிதிக்கும் பக்தர்களின் கண்களில் ஒருவித சோகம் படர்ந்திருக்கும். மாரியம்மா, உன் கண்ணீரை எப்போது துடைப்போம் என்ற ஒரு கேள்வி அனைவரின் மனதிலும் ஒலிக்கும்.